என்ன வீடியோ எடுக்க அப்படியே?
இந்த கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
அது 18,500.
18,500. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஆமாம், உங்களுக்கு எந்த ஊர்? எந்த ஊர்?
எவ்வளோ சொன்னாங்க?
அது 20க்கு மேலே சொன்னாங்க.
ஆ, என்ன விசேஷம்ண்ணா?
ஃபங்க்ஷன் வீடு.
ஆ, எந்த ஊருண்ணா?
அருணாச்சலபுரம்.
ஆ, என்ன வெயிட் இருக்குண்ணா இது?
தெரியலை, ஒரு 20 கிலோ.
ஆ, சரி.
ஆட்டோ.
வளர்க்கணும், அதுக்கு தான் சொல்லுங்க.
அதான் 4 ரூபாய் தரேன்.
அதுதான் ஒரு ஆள் கேட்டு அதில் அது அம்மன்
4 ரூபாய் தரேன், 4 ரூபாய் தரேன். 3 தான் இருக்கு, 4 ரூபாய் தரேன்.
கேமராமேன்
ஏன் வாங்க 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 வாங்க.
போதும். பிடிங்க பிடிங்க. வேலையை சொல்லுங்க, வேலையை சொல்லி பிடிங்க.
ஒரு குட்டி இன்னொரு குட்டியை விற்கணும்லானே,
சின்ன
வீடியோ செல்ல போட்டு விடுவாரு.
விற்கணும்லா?
பிடிங்க, அதே ரேட்டு தான் போங்க. அதே ரேட்டு தான், அதே ரேட்டு தான். வீம்பு தான் தரேன், பிடிங்க.
ஜோடியா பிடிங்க, இந்தாங்கண்ணே.
ஒன்று கொண்டு பிரிக்கணும், பிரிக்க பாவமா இருக்கு. பிடியா
பிரிக்க கூடாது.
பிரிக்க பாவமா இருக்கு. துட்டு வேணும்லானே.
பாவமா இருக்கு.
ஜோடியா வாங்கிட்டு போங்கண்ணே. ஒன்னும் பிரிச்சா ரேட்டு கூட தானே இருக்கும்.
அதே ரேட்டு தான், சரிமா தரேன் போங்க.
அதை பத்திலாம் ஒண்ணும் இல்லை. சரி இருங்க.
ஏயா இருக்கட்டுமே ஒரு
சரிடா, என்னை பிரிக்க மனசு இல்லை, கொண்டு போ, சோடியா கொண்டு போ,
ரெண்டும்னா நிக்காது, இற அடிக்கும்.
ஜோடியா அடிங்கண்ணே.
நான் பிடிங்க பிடிங்க பிடிங்க. நல்ல குட்டி தான். குட்டி கலரை பாருங்க, வேற குட்டியோட நீளம் இருக்கு. பாருங்க, கொண்டு போ, கொண்டு போ, போட்டோம் போட்டோ பிடிங்க.
என்ன இது, என்ன சேனலு?
வேற 7000 தான்.
இல்ல
யாரும் வீடியோ எடுக்காரு.
விடுங்க விடுங்க, அது ரெண்டையும் விடுங்க. விடுங்க, நிற்கிறதா அதில் நிற்கிறதா போக
ரூபா இல்லாம தான் ஒரு குட்டி போதுங்காரு.
அல்டா நீர் கொடுங்க, நான் கொடுத்துருவேன்.
இல்லைன்னா ரெண்டு ஜோடியா கூட்டு வரேதான்.
நீர் அதெல்லாம் பத்தி ஒண்ணும் இல்லை.
ஏ பிரிச்சா சைஸ் இருக்காது.
அதில் சைஸ்ல ஒண்ணு
சைஸ்ல வந்துடும், ஒன்றும் செய்யாது. சைஸ்ல வந்துடும்.
சரி, 200 மட்டும் தரேன், கசம் 200 மட்டும் தரேன், சந்தோஷமா தரேன். 200 மட்டும் 4000 காட்டி அவ்வளோ வேண்டாம். 200 தரேன், 200 மட்டும் சந்தோஷமா தரேன். என்ன அது 100 வருஷம். சரி சாப்பிட கொண்டு போருங்க, கொண்டு போருங்க. சந்தோஷமா இருங்க.
உங்களுக்கு நாங்க சப்ஸ்கிரைபர்
சரி.
என்ன வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா வளர்ப்புக்கு, ஆமா வளர்ப்புக்கு.
கூட்டி கொண்டு போங்க.
ஆ, கிடா குட்டியா பொம்மரி?
கிடா குட்டி இல்லை, பொம்முரி தான்.
எவ்வளோண்ணா முடிச்சியா?
இது 3600.
பால்கண்ணி பால்கனி பால்கனி நல்லா
ஆ, ரேட்டு பரவாயில்லையா?
ரேட் பரவாயில்ல.
சாதி விட்டு போங்க.
ஆ, 3600.
என்ன
சாயங்காலம் செல்ல போட்டு விட்டு வருவோமா?
ஆமா.
இது என்ன குட்டிண்ணே?
இதானே செம்பிளியால இருந்து வெளிச்சினே.
ம்.
இந்த ரெண்டும் வெளிச்சி, இது நாட்டுக்குட்டி.
ஆ ஆ, நல்லா வளரும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், இதனால நல்லா நெட்டு போக்கா வளரும்.
இது எத்தனை மாதம் குட்டிண்ணா?
இது எல்லாமே 3 3.5 மாதம் குட்டினே.
ஆ ஆ, நீங்கள் வியாபாரியா?
3.5 மாதம் 4 மாதம் எல்லாம் இருக்குது, கலந்து இருக்கு. நம்ம வியாபாரி தாம்னே.
ஒரு குட்டி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஏன்னா இது ஒரு குட்டி இல்லை, ஜோடியாக சொல்லுதேன்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
ஆமாம், ஜோடி 10 ரூபா சொல்லுதேன்.
10,000.
ஆமாம்,
எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
8500னா கொடுத்துடலாம்ண்ணே.
8500.
8500 ரூபா ஜோடி.
நீங்கள் வியாபாரி?
ஆமாம், வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எங்களுக்கு கடையம் பக்கம் கட்டேரிப்பட்டி.
ஆ சரி.
கட்டேரிப்பட்டி.
வேறு இது மாதிரி குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, நம்மகிட்ட செம்புலி குட்டி மட்டும் தான் நம்மகிட்ட வந்துக்கிட்டே இருக்கும் எப்போனாலும்.
வேறு வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்களா?
ஆ, வீட்லேயும் இருக்குது. வீட்லேயும் 10 குட்டி இருக்குது.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
என் நம்பர் 63 80 700 563.
சரிண்ணா. அண்ணா செங்குடாயி கோயில் கொடைக்காண்டி கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், செங்கடாய். ஆமாம், கோயிலுக்கு.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இப்போ ஒரு வருஷத்து குட்டி தான்.
ஒரு வருஷ குட்டி தான். ஆ, எவ்வளோண்ணா சொல்றியா?
9 ரூபா சொல்லுதுண்ணே.
9000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, வீட்டில் உள்ளது தான்.
வீட்லேயே வளர்ப்பு. எந்த ஊருண்ணா?
வடக்கு வாகைக்குளம்.
வாகைக்குளம். இதை மாதிரி வேறு குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாமா?
வாங்கிக்கலாம், வாங்கி இருக்கு.
இருக்குது. ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
98 65 87 58 59.
ஆ, செங்குடாய் வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கி.
சரி.
ஆமாம்.
இந்தாங்க தடி விடுங்க.
சரி, எவ்வளோயா?
நீங்க நான் குடிச்சேன், நீங்க குடிங்க.
சரி, எவ்வளோ சொன்னீங்க?
மூணுக்கு 23 ரூபா விடுங்க. அங்க காட்டுல நல்லா மேய்ச்ச கிடக்கு, எவன் விட்டு தரான்?
15,000 கொடுப்போம்.
கொடுக்க மாட்டான். 20 ரூபானா பிடிச்சிக்கோங்க.
15,000 நான் சொல்லியாச்சு.
20 ரூபா தான்.
எனக்கு விதை வந்து காய அடிச்ச மாதிரி, அதை காய அடிச்ச
நம்ம ரெண்டு பேரும் தான் விதை.
3 குட்டியாண்ணா?
மாதிரி.
3 வட்டி.
3 குட்டி.
3 வட்டியும் 15,000 கேட்க தர மாட்டாங்க. 20னா கொண்டு போகிறாங்க.
அப்ப நைட்டு தான் களை வாங்கணும்.
ஓ, அப்படி சொல்லிட்டான். ஒரு 500 ரூபா மேலே வச்சு கொடுப்போம்.
கொண்டு போ. ஏ கொண்டு போ, சாப்பிடியா? கொண்டு போ, வளையா கொண்டு போட்டு.
கொண்டு போட்டோம், அவ்வளோதான். போட்டோம் போட்டோம். என்ன
6000 நான் செடுங்கடா, நீ வாரம் எடுத்துக்கிட்டே இருப்பேன்.
இதுக்கு மேலே என்ன செய்ய கேட்கல, இதுக்கு மேலே கட்டாது.
கொண்டா, அடுத்த வாரம் தரேன். அடுத்த வாரம்
கல்லை வந்து 200 700 ரூபா கல்ல எங்களுக்கு ஆலங்குளம் 700.
எங்களுக்கு கறி 1000 இல்ல.
அதான் அது என்ன உங்களுக்கு 1000, எங்களுக்கு 700 ரூபா.
ஏ எங்களுக்கு 1000 போடுதான்.
என்ன செய்ய கட்டாது.
அப்ப செம்பரி தான் அறுத்து போடணும். ஆமா.
சரி, அவ்வளோதான். நான்
அண்ணா இது வந்து நாட்டுக்கிடா.
ரெண்டு கிடாய் ரெண்டுமே நாட்டு கிடாய் தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ஆமாம், ஒன்று கருத்த கிடாய்.
பல்லு
பல்லு ரெண்டுமே பல்லு போடாத கிடாய் தான்.
அப்போ வளர்ப்புக்கா?
வளர்ப்புக்கு கோயிலுக்கும் ஆகும், வளர்ப்புக்கும் ஆகும்.
ஆ
நல்ல கிடா மாதிரி தான். ரெண்டுமே 27 ரூபா சொல்லுதேன்.
2 கிடா
ஆமாம், ரெண்டு கிடாயுமே 25 வந்தால் கொடுத்துருவேன்.
25,000.
ஆமாம், உயிரோட வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 40 கிலோ வாசியாக வரும்.
உயிரிடை எவ்வளோ இருக்கும்? ஆ சரி.
40 கிலோவுக்கு வாசம் 35 வரும் அப்படியே.
நீங்கள் முக்கூடல் வியாபாரி.
ஏன்னா முக்கடல் வியாபாரி தான், வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
93 60 66 00 70.
வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் பரவாயில்லாமல் இருக்குது. நான் 3 எண்ணம் கொண்டாந்து 1 விற்றுருக்கேன்.
எத்தனை கொண்டு வந்தீங்க? வண்டி வாடகை தான் கிடைக்குமா?
வண்டி வாடகைக்கு தான் கிடைக்கும். அவ்வளோதான் ஓடுது.
இது கிடா எவ்வளோண்ணா?
எது இதோ
கருத்த கிடா.
இந்த கடையா?
ஆ,
14 ரூபாடுங்க.
எவ்வளோண்ணா?
14 ரூபா.
14,000. பல்லு எத்தனைண்ணா?
பால் போடல.
பல் போடு.
நீ நல்லா பாரு, தெளிவா பாரு, நம்மளாம் தெரிஞ்சிருவோம்.
என்ன கருத்த கிடா கோயில் குடைக்கு உள்ளதா?
ஆமாம், கோயில் கொடைக்கு திருவிழாவுக்கு நேமத கடை ஆமாம் ஆமாம்.
ஆ, கொண்டு வந்திருக்கீங்களா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது புதுப்பட்டி,
ஆ, நம்ம ஆலங்குளம் புதுப்பட்டி.
ஆலங்குளம் பக்கத்தில் புதுப்பட்டி.
ஆ சரி. ஒரு கிடா எத்தனை பல்லுண்ணா?
இது பல்லு ரெண்டு பல்லு தானே போட்டிருக்கு.
2 பல்லு.
ஆமாம்.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு இப்போ உயிரிடம் வந்து 30 கிலோ இருக்கும்.
30 கிலோ.
ஆமாம்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆ, விலை 17,500 ரூபா ஒரு கடாய்.
விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
ம்.
17,500 ஒரு கிடா. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
82 86 34 92 41.
இந்த மாதிரி கருத்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்கு, கிடக்கு, ஸ்டாக் கிடக்கு.
எத்தனை எத்தனை கொண்டு வந்தியா?
இன்னும் இப்போ 6 எண்ணம் கொண்டு வந்திருக்கேன்.
வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது.
அப்படியா?
ஆமாம்.
அண்ணா, இது பக்ரீத்துக்கு கொண்டு வந்தீங்களா?
பக்ரீத்துக்கான
எத்தனை பல்லு கிடாண்ணா?
4 பல்லு.
4 பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட் 22 கிலோ இருக்கும்.
உயிரிடை
உயிரிடை 27 கிலோ இருக்கும்.
27 கிலோ. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
21 ரூபா சொல்லுங்க.
21,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, விவசாயி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பணோட சேத்திரத்துலேருந்து வந்து
ஓ சரி. இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாமா? இதை எவ்வளோண்ணா ஃபைனலாக கொடுப்பீங்கண்ணா?
20 ரூபான்னா கொடுக்கலாம்.
20,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
63 69 54 93 31.
ஆ, இது நாட்டுக்கிடா,
ஒரிஜினல் நாடு.
வீட்டில் வளர்த்தது, தோட்டத்தில் வளர்த்தது.
வீட்டில் வளர்ப்பு, கை வளர்ப்பு, வீட்டில் வளர்க்குறது.
ஆ, வீட்டில் வளர்த்தது. அதனால் கறி நல்லா இருக்கும்.
நீர் குடிக்காத கடை.
சொல்லுங்கள்.
இதை ஆட்டோட கிடக்கல, வீட்டில் வளர்க்குற கடை.
ஆ சரி.
அதனால் எது
பிள்ளை மாதிரி வளர்க்குறதா?
பிள்ளை மாதிரி வளர்க்குறது.
ஆ சரி. அதனால் எதுனாலும் அதுக்கு கொடுத்துருவிய.
வீட்டில் சாப்பிடுறது எல்லாமே சாப்பிடும்.
சரி.
21 ரூபா.
முடிவலையா? விலையா இப்போ நம்ம வேலையை 12,000 இப்போ இல்லைன்னு சொல்லுமே.
12,000 ரூபாய்க்கெல்லாம் இல்லை,
இப்போ எவ்வளோண்ணா தர்றது?
20,000 ரூபா விடும்.
15,000 இடம்டா, 15,000 விடா.
18,000த்துக்கு கேட்டு போயாச்சு.
ஏ விடுவே கிடையா தர முடிக்காரா?
இங்க வா. வீடியோ
வாங்கிக்கோ.
சிரிக்காத, சிரியா பேச.
எங்க வாங்கணும் நம்மளும் பேசுவாரு.
என்ன சொல்லு?
ஆடு எத்தனை பல்லு ஆடு?
4 பல்லு.
4 பல்லு. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ஆமாம்.
ஆ. இது உயிரெடை எவ்வளோ இருக்கும்? உயிரெடை
உயிரிடை 23 கிலோ இருக்கும்.
23 கிலோ.
23 கிலோ. எவ்வளோ சொல்றியா விலை?
12,500.
12,500. சென்னையா?
சேனா வயர் முட்டை.
ஆ சரி. எவ்வளோண்ணா கொடுப்பியா?
12லாம் வருது.
12,000. நீ வியாபாரியா?
சம்சாரி தான்.
சம்சாரி தான்.
12,000த்துக்குலாம் விற்காது.
எங்கேருந்து கொண்டு வந்தியா? எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இங்கே அருணாச்சலப்பேரி.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
போன.
வாரா சொல்லுங்க.
90 87 50 45 07.
ஆ ஆ ஆ. இந்த மாதிரி வளர்ப்பு ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாடா?
ஆ வாங்கலாம். ஆமாம், ஆடு ஒரு கடை பண்ணை இருக்குது.
பண்ண இருக்கு. எங்கேண்ணா? எந்த ஊர்?
அருணாச்சலபுரி கிடாயி ஆடு.
ஆ சரி. ஆ, எது வேணாலும் வாங்கிடலாம்.
எப்படி கிடா எடுக்கலாம் இதை? எப்படி கிடா இது?
அடிங்க அடிங்க அடிங்க.
ஆ சூப்பர் கிடா இல்லையோ? பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டோம்.
அண்ணா இது என்ன குட்டிண்ணா?
இது 8000 போட்டு.
இது 8000 பொட்டு.
பொட்டுக்குட்டி. சரி சரி. வளர்ப்பு குட்டியா?
ஆ வளர்ப்பு குட்டி தான்.
எத்தனை மாதம் குட்டிண்ணா?
இதுதான் ஒரு வருஷம் குட்டி, ஒரு 8 மாதம் குட்டி இருக்கும்.
8 மாதம் குட்டி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது 8000 தான் வருது.
எட்டயபுரம்.
ஆமாம், இங்கேருந்து நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வந்துருக்கோம்.
அங்கேருந்து இங்கே கொண்டு வரியா? ஆ, வாங்கி வந்து வியாபாரம் பார்ப்பியா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
இது ஜோடி 12,000 கொடுப்போம்.
12,000.
18,000
18,000. கிடா குட்டியா?
கிடா குட்டி தான்.
கிடா குட்டி. என்ன எவ்வளோ வருஷம் வளர்க்கணுண்ணா?
இது நம்ம வளர்க்க போகுது.
ஆ சரி சரிண்ணா.
எத்தனை வருஷம் வளர்த்தாலும் தான். ஆமாம்,
இந்த மாதிரி குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
அதெல்லாம் குட்டி நிறையா கிடக்கு கிடக்கு.
கிடக்கு. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. Phone number.
Phone நம்பர் வேணுமோ?
Phone number கூட சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
என்ன நம்பர் சொல்லணும்?
ஆ சொல்லுங்க, எந்த நம்பர் சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க.
90 90 90 47 84 39 66.
ஊர் எந்த ஊர் உங்களுக்கு? எந்த மாவட்டம்?
ஆ ஊர் தென்காசி மாவட்டம்.
எந்த ஊர்? தென்காசி மாவட்டத்தில் எந்த ஊர்?
ஆ சுரண்டை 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 வாடியூர்.
சுரண்டை.
ஆ ஆ.
சுரண்டை பக்கம் வாடியூர்.
மீன் வேணுமா, ஆடு வேணுமா?
ஆடு மாதிரி எவ்வளோப்பா? ஆடு மாதிரி 26,500.
அண்ணா, இந்த ஆடு ரெண்டு குட்டி எவ்வளோண்ணா?
26,500 சொன்னோம்ண்ணே.
26,500.
ஆமாண்ணே.
இது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாவது ஆடுண்ணே.
ரெண்டாயிரம். ஆடு வேலி ஆடு அப்படி தானே?
இது வேலையாடு, கொடி ஆடு.
வெயிட் கொடி ஆடு. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா ஆடெல்லாம்?
ரேட்டு ஆடு 30 கிலோ இருக்கும்ண்ணே.
30 கிலோ. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
இது 22 ரூபாண்ணா கொடுத்துருவோம்ண்ணே.
22,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்ண்ணே.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 97 08 91.
இந்த மாதிரி ஆடு குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
எங்களுக்கு வண்டி கொண்டு வந்துடலாம்.
அங்கேருந்து இங்கே கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், வாங்க எடுத்துக்கிடுவோம்.
ஆடு கொண்டு வந்தியா? குட்டி கொண்டு வந்தியா? எத்தனை குட்டி? ரெண்டு கிடா குட்டியா?
சொல்லு, பார்த்து சொல்லு.
வாங்க
ஐயா, வாங்க வாங்க.
குமாராங்க
பார்த்துக்கலாம்.
என்னங்க உருவுங்கண்ணா, கயிறை உருவுங்க.
அது காலையிலேருந்து அப்படிதான் இருக்கு சந்தை. நல்லா கெத்தா வெறி.
17,500. 17,500ண்ணே. ரெண்டு பல் போட்டு
போடுங்க.
ஒரு வருஷம் கிடையாது கூட கிடையாது.
ஏ கருத்து மாதிரி எவ்வளவு? எவ்வளவு? ஆ, ஒத்த முறையா? எவ்வளவு?
கேட்டு அறுத்துட்டு போறோம்.
இந்த ஒத்தமர கிடா எவ்வளோண்ணா? கிடா எவ்வளோண்ணா?
18 ரூபா சொல்லுது.
18 சொல்லுது. 18,000.
15 ரூபாய் கேட்காங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
15.
15,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
கூட 10 500 1000 கிடந்தா
ஆ, கொடுத்துருவீங்க. ஒரு 15,500னா கொடுத்துருவீங்களா?
16 ரூபான்னா
16,000. நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சூப்பராக வேண்டாம்.
ஆ, சுக்கிரங்கோட்டை. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
ஆ ஃபோன் நம்பர் எதுக்கு?
ஃபோன் நம்பர். ஆ சரி,
தனிச்சு கொடுத்துருக்கலாம்ல, கொடுத்துருக்கணும்ல.
கேட்டாங்கண்ணா.
குடு குடுன்னா நீங்கள் கேட்க மாட்டேன்.
சொல்லுங்கள்.
77 08 11
ஆ ஆ ஆ
46 74.
ஆ, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ.
என்ன வைக்கிறீங்க?